எதிர்வரும் பொது தேர்தலை முன்னிட்டு சிங்கப்பூர் அரசியல் களத்தின் முக்கிய இரண்டு கட்சிகளான மக்கள் செயல் கட்சியும் பாட்டாளி கட்சியும் ஏப்ரல் பதினேழாம் தேதியன்று அவர்களின் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டுள்ளனர். மாறி வரும் உலகம், புது அணி, மாறாத உறுதி, உங்களுக்காக மேலும் ஒளிமயமான எதிர்காலத்தை உறுதி செய்வோம் எனும் தலைப்பில் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டது மக்கள் செயல் கட்சி. மக்கள் செயல் கட்சியின் தலைமை செயலாளரும் பிரதமரும் நிதி அமைச்சருமான லாரன்ஸ் வோங் இந்த தேர்தல் அறிக்கையை வெளியிட்டார். அடுத்த சில நாள்களிலும் வேட்பாளர்களாக புதிய முகங்கள் அறிமுகப்படுத்தப்படுவார்கள் என்று குறிப்பிட்ட திரு வோங், வரும் பொது தேர்தலில் மொத்தம் முப்பத்தி ரெண்டு பேர் புதிய வேட்பாளர்களாக களமிறங்குவர் என்றார். இந்தியர்களான ஹமீத் ரசாக், தினேஷ் வாசுதாஸ், ஜெகதீஸ்வரன் ராஜு முதலியோரை புதிய வேட்பாளர்களாக பிரதமர் அறிமுகப்படுத்தினார். இவ்வேளையில் சிங்கப்பூருக்காக உழைப்பது என்ற தலைப்பிலான தேர்தல் அறிக்கையை பாட்டாளி கட்சி வெளியிட்டுள்ளது. பொருள் சேவை வரிக்கான விலக்குகள், குறைந்தபட்ச சம்பளம், சொத்து வரி உள்ளிட்ட பல்வேறு யோசனைகளை முன்வைக்கும் அறிக்கையை அக்கட்சி வெளியிட்டுள்ளது. வாழ்க்கை செலவினம் குறித்த கவலைகள், பொருளியல் வளர்ச்சியும் வாய்ப்புகளும், ஒருங்கிணைப்பும் சமத்துவமும், பொறுப்பேற்பும் ஜனநாயகமும், பாதுகாப்பும் உலக அரசியலும் என ஐந்து அம்சங்களின் கீழ் அந்த அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இது குறித்து கூடுதல் தகவல்களுக்கு தமிழ் முரசை நாடுங்கள். தமிழ் முரசுக்காக அனுஷா செல்வமணி.